TAMIL KOODARAM அன்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டு சிறப்பான சம்பவங்களை செய்திருக்காரு. ஒன்னு, பனை ஏறி கல்லிறக்கிற போராட்டம். இரண்டாவது, திருச்செந்தூர்ல குடமுழுக்கு தமிழ் தான் நடக்கணும் அப்படின்னு அண்ணன் செய்த மிகப்பெரிய ஒரு போராட்டம். நம்மை விட நம்முடைய எதிராளிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு அண்ணன் சீமானுடைய போராட்டம் மக்களிடத்துல போய் சேர்த்திருக்கு. கிராமப்புற பொருளாதாரத்திலே பனை மரத்தினுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்குங்கிறது அந்த மாதிரி வாடகை வாய்களுக்கு தெரியாது, கூலிக்கு மாரடிக்கிற ஈனப்பிறவிகளுக்கு தெரியாது. அதனாலதான் அதுங்கெல்லாம் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே இருக்கு. இது போன்ற கருத்துக்கள் மக்களிடத்துல போய் அதிகமா சேரணும்னா நீங்க மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க, நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம். ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன வார்த்தை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஜல்லிக்கட்டு என்பது என்னுடைய வாழ்வியலோடு சேர்ந்தது அப்படின்னு அந்த வார்த்தையை சொன்னாரு. அதாவது இது வெறும் மாடு வளர்ப்பு இல்ல ஒரு போட்டி, ஒரு பொழுதுபோக்கு அதோடு மட்டும் இல்லாம முதல் காரணம் மாடுகள் என்பது என்னுடைய தமிழருடைய வாழ்வியலோடு சேர்ந்தது அப்படின்னு அவர் தெளிவா சொன்னாரு. சொன்னது மட்டும் இல்ல, மதுரையில தடையை மீறி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தி அது பெரிய பரபரப்பாச்சு. அதுக்கு பிறகுதான் அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பரவி நம்முடைய பிள்ளைகள் மெரினா பீச்சில் அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு முன்பே அண்ணன் அந்த போராட்டத்தை நடத்தியதுனால அது கொஞ்சம் கொஞ்சமா பரவி மக்கள் மத்தியில சேர்ந்து மிகப்பெரிய போராட்டமாக வெடித்து அந்த உரிமையை நம்ம மீட்கிறதுக்கு உதவியா இருந்தது. இப்ப அந்த கல்லிறக்கும் போராட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தி முடித்த பிறகு அவர் மேடையில சொன்ன அதே ஜல்லிக்கட்டு போக்கு என்ன சொன்னாரோ அதே வார்த்தை தான் திருப்பி சொன்னாரு.
இது என் வாழ்வியலோட கலந்த உணவு. எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது.
இதுவரைக்கும் கல்லை பத்தியே யார் பேசாதவங்க கூட இன்னைக்கு கல்லை பத்தியும் பனைமரத்தை பத்தியும் பேசுறாங்க. இன்னைக்கு மக்கள் பனைமரத்துல இருந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு, அந்த சுற்றி இருக்கிற மக்களுக்கு எந்த அளவுக்கு பொருளாதாரம் மேம்படுத்த உதவும், அதனால எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது மக்கள் மத்தியில போய் பெருசா சேர்ந்திருக்கு. சீமானே பேசாத நடுநிலையாளர்கள் கூட இன்னைக்கு சீமான் பரவாயில்ல, தைரியமா செஞ்சுட்டாரு, யாரும் செய்யாத செஞ்சுட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அது அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த வாடகை வாயெல்லாம் இருக்காங்கல்ல, கண்ணா பின்னான்னு கதறான். அவன் ஏன் கதறான்னா, இது மிகப்பெரிய அளவில் அண்ணன் சீமான் அவர்களை பொதுமக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கு. அதனால இவங்களுக்கு இது தாங்க முடியல. முன்ன விட இந்த வாடகை வாய்கள், இந்த யூடியூப் ரூட்டர்ஸ், இந்த அதர்ம மனோஜ், இந்த கேரளா சேச்சி, இந்த வியனரசு போன்ற கூலிக்கு மாரடிக்கிறவர்கள்லாம் வந்து கதறாங்க. அவங்களோட கதறல் சத்தம் அதிகமா கேட்பதான காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த போராட்டமானது மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கு. ஜல்லிக்கட்டு வந்து எந்த அளவுக்கு வந்து அண்ணன் ஆரம்பிச்சு அது பரபரப்பாக போச்சோ அதே அளவுக்கு தான் இந்த கல்லு வந்து மக்கள் மத்தியில பரபரப்பா போகுது. தேர்தல் பக்கத்துல வரும்போது ஸ்டாலினே வந்து கல் இறக்குறதுக்கு நிச்சயமாக அனுமதி கொடுப்பார் சில கட்டுப்பாடுகளோட. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் எந்த விதத்திலும் ஸ்கோர் பண்ணக்கூடாது, அவர் வந்து போராடுறதுக்கான எந்த வாய்ப்புமே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிதான் இப்ப இருக்கிற இந்த ஆளுங்கட்சி செய்யறாங்க. ஆனா இப்ப உடனே கல் இருக்கிறதுக்கான நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அதை வந்து சீமான் அவர்கள் பேசி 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 அவர் ஸ்கோர் பண்ணி அவர் பக்கமா மக்கள் போயிடுவாங்கன்னு சொல்லிதான் இப்ப வந்து அதை பத்தி அவங்க எல்லாம் பேசாம இருக்காங்க. வர்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களின் குரல் சட்டமன்றத்துல ஒலிக்கதான் போகுது. தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல தான் அர்ச்சனை செய்யணும், கோயிலை கட்டினது தமிழ, கும்பிடுறது தமிழ, என்னுடைய வழியில தானே வழிபாடு நடத்தணும் அப்படின்னு வந்து அவர் பேசுனது மிகப்பெரிய வீச்சாயிருக்கு. முருகனுக்கு தமிழில் தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை நீங்க நல்லா பாருங்க. எடப்பாடி அவர்கள் வாயவே திறக்கல. நான் பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன், தமிழருக்காக நான் எதை செய்ய போறேன், அதை செய்ய போறேன், நட்டமா நிறுத்த போறேன் என்று சொன்ன விஜய் ஏன் வாயை திறக்கல? கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஏன் வாயை திறக்கல? விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் வாயை திறக்கல? இந்த விஷயத்துல அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்த தமிழில் தான் வழிபாடு என்கிற இந்த விஷயத்துல அண்ணன் சீமான் அவர்கள் தனியா தெரிகிறாரு, தனித்து தெரிகிறாரு, தனி தமிழ் தலைவனாக தெரிகிறாரு. அன்னைக்கு திருச்செந்தூர்ல நடத்த கூட்டத்தை மட்டும் இல்ல, அதுக்கு பிறகு எங்க போனாலும் இந்த கல் இறப்புறதை பத்தியும் இந்த தமிழில் வழிபாடு பத்தியும் அண்ணன் பேசிக்கிட்டே இருக்காரு. இது பிபிசில வருது. பிபிசி நியூஸ்ல அண்ணன் அவர்கள் கல் இறக்கிய போராட்டம் வருது. அப்ப இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துக்கு. இந்த கேரளா சேச்சி இருக்க வாயை வாடகை விட்டவங்களை பார்த்திருப்பீங்க. அந்த பொம்பளை வாயவே வித்துருச்சு. அது பேசுற பேச்சை பார்த்தாலே இந்த மாசம் இன்னொரு 10,000 ரூபாய் திமுக இருந்து வராதா, இன்னும் நல்லா சீமான திட்டினா இன்னும் 10,000 கூடுதலா வரும், இன்னும் சீமான திட்டினா இன்னும் 20,000 கூட வரும்னு அந்த பொம்பளை பேசுறது நல்லாவே தெரியுது. அண்ணன் சீமான் அவர்களே புறம்போக்குன்னு திட்டுது. இதை எப்படி இந்த சமுதாயம் அனுமதிக்குது, அரசு அனுமதிக்குது? நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை ஏன் இன்னும் இந்த பொம்பளை மேல நடவடிக்கை எடுக்கல? அவன் இவன் புறம்போக்குன்னெல்லாம் பேசுது. நீ வந்து நாகரிகமா விமர்சிச்சா கூட பரவாயில்ல, ஒருமையில பேசுது அந்த பொம்பளை. பொம்பளை ஆம்பளை எல்லாருமே அண்ணன் சீமான் அவர்களை இன்னும் அதிகமா திட்டி அவர் மேல உள்ள பொறாமையும் வன்மத்தையும் வெளிப்படுத்துறாங்க. அதன் மூலமா அவங்க வருமானமும் செய்ய நினைக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்களை பிஜேபி கைகூலி என்று சொன்னவனெல்லாம் இன்னைக்கு வாயடைச்சு போய் நிக்கிறான். காரணம், அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்த இந்த ரெண்டு போராட்டங்களை பத்தி பிஜேபி நேர் எதிரான நிலைப்பாட்டை எடுக்குது. தமிழர்கள் தெளிவா கண்டுக்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி பாடுபடுவது தமிழுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் தான் பாடுபடுறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வாயில சொல்றவர் மட்டும் இல்ல, செயலையும் செய்யறவர் என்று நிரூபித்திருக்கிறாரு. நானே நினைச்சேன், நிச்சயமா அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்வாங்க, நிச்சயமா அண்ணன் சீமான் மேல வழக்கு போடுவாங்க, சட்டப்படி 3 மாசம் சிறைவாசம் அனுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு, சட்டமே சொல்லுது அப்படின்னு செய்வாங்க.
அப்படின்னு நான் நினைச்சேன். அண்ணன் சீமான் அவர்களுக்கும் தெரியும் அவங்க கைது செய்வாங்கன்னு தெரியும். ஆனா அண்ணன் சீமான் அவர்களை தடுத்து நிறுத்தவோ கைது செய்யவோ இல்லை. காரணம் என்னன்னா, அது இன்னும் மக்களிடத்துல அதிகமாக அண்ணன் சீமான் அவர்களை கொண்டு போய் சேர்த்துருன்னு சொல்லி இந்த அரசு பயப்படுது. அதனாலதான் அண்ணன் சீமான் அவர்களை அவங்க தொடவே இல்லை. வாடகை வாயெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன நினைச்சாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர் சும்மா தான் சொல்லுவாரு, அவர் கீழே நின்று அப்படியே கல்லு குடிச்சிட்டு வந்துருவாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் மரத்தின் மேல ஏறணும் மட்டும் இல்லாம உச்சியில போய் நின்று, எந்த வித ரோப்பெல்லாம் இல்லை, நீங்க பாருங்க, உச்சியில போய் மட்டையில நடக்கிறாரு. இங்கிருந்து பார்க்கும்போதே நமக்கே வந்து பயமா இருக்கு. நீங்க வந்து ஏறுறதுக்கு இவனுங்கெல்லாம் கிண்டல் பண்றாங்க, இப்படி ஏறினாரு, ஏணி வச்சு ஏறினாரு எல்லாம் சொல்றாங்கல்ல. உச்சியில போய் அவனால அது நிக்க முடியுமா? இப்ப இருக்கிற அரசியல் தலைவர் யாரா ஒரு ஆளு இவ்வளவு சட்டம் பேசுறாங்கல்ல, திருமாவளவனா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரா இருக்கட்டும், இன்னும் எவன் அவன் கிண்டல் பண்றானோ அவனால பாதி மரம் ஏற முடியுமா? கட்டையில கூட ஏற முடியுமா? மேல ஏறி மட்டை மேல ஏறி நடக்க முடியுமா? முடியாது. அந்த ரெண்டு போராட்டங்களே மக்களிடத்துல அண்ணன் சீமான் அவர்களை வலுவா கொண்டு போயிருக்குங்கிறத நம்மளால வந்து வாடகை வாயினுடைய பேச்சினாலும் தெற்கு இருக்கிற மக்களிடத்திலையும் அங்க இருக்கிற பிள்ளைகளிடத்திலும் தமிழ்நாட்டுல பல பேரிடத்துல நம்ம பேசுனதுல இருந்து நல்லா தெரியுது என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளை விட ஒரு உயரத்துக்கு போயிட்டாருங்கிறது நிரந்தரமா தெரியுது. இப்ப நமக்கு ஒரு பெரிய சவால் இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த முதலமைச்சர் நாற்காலியை நெருங்கிட்டாருன்னு தான் நான் சொல்லணும். அப்படிதான் நடக்கிற சம்பவங்கள்லாம் நம்ம காட்டுது. நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வீடுகளுக்கும் இதை பார்த்து கொண்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளால் தமிழ் தேசியவாதிகள் அனைவருமே ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த விஷயத்தை இன்னும் வலுவாக ஒரு துண்டறிக்கை மூலமாக அல்லது நேர நடத்த உரையாடல் மூலமாக நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம்னு சொன்னாலே, எவ்வளவு பணத்தை கொண்டு வந்து கொட்டினாலும் மக்களை வந்து இவங்க வந்து இலவசங்களை கொடுத்து ஏமாத்த நினைச்சாலும் மக்களை நமக்கு ஓட்டு போட வைக்க முடியும். இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு கிடையவே கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் செய்ய வேண்டியதை துணிச்சலோடும் தைரியமாகவும் செஞ்சு முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு போராட்டம் வர இருக்குது. மேய்ச்சல் நில போராட்டம் ஒண்ணு வரப்போகுது. 2000 3000 மாடுகளை வைத்து இந்த கல் குவாரிகள் பக்கத்துல இருக்கிற புல்வெளிகளை வந்து ஆடு மாடுகளை மேய்க்க விட மாட்டான். அவன் வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கான், தடுக்கிறான். அண்ணன் சீமான் அவர்கள் அதை உடைப்பதற்காக ஆடு மாடுகளை வந்து கொண்டு போய் ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகளை எந்த இடத்துல மேய்க்க கூடாதுன்னு இவனுங்க சொன்னானுங்களோ அந்த இடத்துல மேய்ச்சி அதை ஒரு மிகப்பெரிய போராட்டமா கொண்டு போக போறாரு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் சிறப்பா எல்லாம் செஞ்சுட்டாரு, இன்னும் செய்ய போறாரு. நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரிகள், நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, எங்க இன்னும் சேராத இடத்துல இன்னும் மக்களிடத்துல ஆழமாக திருத்தமாக கொண்டு போய் சேர்த்தோம்னு சொன்னா வருகிற தேர்தல்ல நம்ம வெற்றி பெறுவதை, நாம் சட்டமன்றத்துக்குள்ள போறதை, இந்த திராவிடத்தை வந்து நம்ம வந்து தவிடுபொடியாக்குவதை யாராலையும் தடுக்கவே முடியாது. அதை மனதில் வைத்துக் கொண்டு நாம் செயலாற்றுவோம். வருங்காலம் நம்முடைய காலம். நீங்க மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு செய்யுங்க, நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் செந்தில், இது தமிழ் கூடாரம்.